வணக்கம். இன்றைக்கி நம்ம குக் வித் வர்ணால முட்டை பொடி மாஸ் பார்க்க போகிறோம். அந்த முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் தவாவில் வச்சுக்கோங்க. தவாவில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் தான் அந்த முட்டை பொடி மாஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு இதோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது முட்டை பொடி மாஸ்க்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போது காஷ்மீர் மிளகாத்தூள் இதுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் தான் இந்த முட்டை பொடி மாஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 தக்காளி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்படியே விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த முட்டை பொடி மாஸ்க்கு ஒரு 5 முட்டை வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கைவிடாமல் கிளறுங்க. இப்போது முட்டை பொடி மாஸ் நல்லா ஒட்டாமல் ரெடி ஆகிடுச்சு. அப்படி ஒட்டினாலும் கொஞ்சம் இடையில கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு கொத்து பரோட்டா டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போது மிளகுத்தூள் இதோட சேர்த்துக்கலாங்க கடைசியாக. இப்போது நம்மளுக்கு அருமையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.